ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான். என்ன பிரச்சனை சாமி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, என்னோட எதிராளி என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது அவன் வந்து என்னை தொல்லை பண்ணக்கூடாது, அவன் வந்து என்னை பார்த்தா பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதனால வந்து நான் நிறைய செலவு பண்ணி எதுவுமே நடக்கலை, அவன் தான் வந்து நல்லா இருக்கிறான், அவன் எனக்கு எதுவும் பண்ணி வச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா, நான் நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன், எதுவுமே சரியாகலை, எனக்கு உடல் வலி, நோய் நொடி இது எல்லாமே பண்ணுற அளவுக்கு அவன் வந்து இப்போ செஞ்சு வைக்கிறான். இது எதுவுமே அண்டாது உங்களை. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துல அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எந்த ஒரு செலவும் இல்லாமல் யாருக்கிட்டையும் போகாமல் நீங்களே அதை செய்து எடுத்து, நீங்களே முறைப்படி செய்து நான் சொல்கிற மாதிரி எடுத்து நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய எதிராளி தொல்லைகள் உங்களுக்கு இருக்காது. எதிராளி உங்கள் முன்னே நேருக்கு நேர் வந்தாலும் சரி, உங்களை தொந்தரவு பண்ணாலும் சரி, அவன் வந்து தொந்தரவு பண்ண மாட்டான், உங்களை கண்டு அஞ்சுவான். இது உண்மை. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை நாளையில நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் பூச நட்சத்திரமும் அதே நாளில் தான் இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமையும் இருக்கணும். பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரும்போது வெள்ளருக்கலைஞ்செடி கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா பேருக்குமே தெரியும். வெள்ளருக்கலை செடிக்கு காப்பு கட்டணும். காப்பு கட்டணும்னா இதுக்கு காப்பு கட்டுறது எப்படி? மூலிகைகளுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையை பிடுங்குவதற்கு எப்படி, அடுத்து மூலிகைகளுக்கு உயிர் கொடுப்பது எப்படி என்ற பதிவை வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த என்னுடைய சேனல்ல வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாதுங்கிறதுக்காக வேண்டி வீடியோவாகவே நான் வந்து பதிவிட்டிருக்கிறேன். அந்த பதிவை வந்து பார்த்து அதுபடி நீங்கள் முறைப்படி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, காப்பு கட்டுறது எப்படி, சாப நிவர்த்தி பண்ணுறது எப்படி, மூலிகைகளுக்கு உயிர் தருவது எப்படிங்கிற பதிவுகளை வந்து நான் போட்டிருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த எதிராளிகள் தொல்லையிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெள்ளருக்கிழஞ்செடிக்கு காப்பு கட்டி 3 நாள் காப்பு கட்டி வச்சிருங்க. காப்பு கட்டின பிறகு 3 நாளைக்கு பலி கொடுக்கணும். பலி கொடுக்கணும் அப்படின்னா என்ன பலி கொடுக்கணும்னு கேட்பீங்க, அதையும் சொல்லிடுறேன். பலி கொடுக்கறது அப்படின்னா உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி 3 நாள் சேவல் எடுத்தாலும் சரி, 3 நாள் எலுமித்தம்பழம் பலி கொடுத்தாலும் சரி, வேற பிடுங்கி பட்டு நூல் 3 நாளைக்கு அப்புறம் 3வது நாள் அந்த வேரை பிடுங்கி பட்டு நூலில் சுற்றி பட்டு நூலில் சுற்றி பொன் தாயத்து அவங்க நிறையா இருக்கிறவங்க பொன் தாயத்தில் இருப்பாங்க, நம்ம இல்லாதவங்களும் இருக்காங்க, சில பேர் கஷ்டப்படுறவங்க. அவங்களுக்கு ஒரு வெள்ளி தாயத்தோ இல்லை சாதாரணமாக கடைகளில் கிடைக்கக்கூடிய தாயத்திலேயோ அந்த வெள்ளருக்கன் வேரில் பட்டு நூல் சுற்றின நூலை, நூலோட வேரை அந்த தாயத்தில் அடைத்து கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, கட்டிக்கிறதுனா இடுப்பில், கையில், கழுத்தில் ஏதோ ஒரு பக்கெட் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் எதிராளி, அதாவது உங்களோட பகைவராகன் என்னோட எதிரி அப்படின்னு உங்களோட எதிரிக்கு முன்னாடி நீங்கள் நடந்து போனாலே அவன் விலகி போவான். சரிங்களா? அப்போ அவன் செய்யக்கூடிய தீவினைகள் அனைத்துமே உங்களை சாராது, பாதிக்காது, அண்டாது. இது எல்லாமே 100%, 100% இது வந்து அனைத்துமே வேலை செய்யும். அனைவரும் பயன்பெற்று வாழ வாழ்த்துக்கள். சிவாய நமக.